நான் தண்டார்பேட்டில இருந்து வரேன். நோக்கியா கம்பெனில ஒர்க் பண்றேன் ஏழு வருஷமா. இப்போ கிறிஸ்டின்ன்றாங்க, ஆண்டவர்ன்றோம், இந்து வந்து முனீஸ்வரன் சொல்றோம், அல்லாஹ் அதாவது கடவுள்னு தான் நீங்களும் சொல்றீங்க, இறைவன்றீங்க. அப்புறம் அல்லான்றவர் யாரு? இது வந்து ஒரு கொஸ்டின் தான் எனக்கு. நீங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுங்க.
சரி, முஸ்லீம்கள் வந்து இறைவனை அல்லான்னு சொல்றீங்களா, அல்லாண்டா யாருன்னு கேட்குறாங்க. அதான் கேள்வி. பொதுவாக Islam த்தை பொறுத்த வரைக்கும் அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவர் இருக்கிறாரு, அவர் தான் கடவுள் என்று Islam வந்து அறிமுகப்படுத்துகிறது. இந்த கடவுளுக்கு வந்து அரபு மொழியில அல்லான்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அரபு மொழியில உள்ள ஒரு வார்த்தை அது. இப்ப Tamil மொழியில நீங்க இறைவன் கடவுளுங்கிறீங்க, அரபு மொழியில உள்ளவனுக்கு இந்த இறைவன்கிற வார்த்தை இருக்காதுல்ல, அவன் பாஷையில அவன் பேர் வைப்பான். அப்ப அரபு மொழியில உள்ளவர்கள் அந்த சூப்பர் பவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? அல்லான்னு சொல்றாங்க. இறைவனை வந்து அல்லான்னு தான் சொல்லணும்னு சட்டம்லாம் கிடையாது. ஆனால் நம்ம உலகத்தில் நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த இறைவனுக்கு உரிய அந்த சொல்லை அதனுடைய முழு அர்த்தத்தோட அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து அரபு மக்கள் மட்டும்தான் இப்போதைக்கு அதை கரெக்டாக பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம இறைவன்கிறோம். இறைவன் சொன்னா ஒரு மனுஷனு கூட இறைவன் சொல்லி போடுறோம். அப்ப இறைவன்னா அது யாருக்கு அந்த சொல்லு உரியதோ அவனுக்கு மட்டும் இல்லாம யாருக்கு வேண்டாலும் என்ன செய்யறோம், சொல்லக்கூடியவர்களா இருக்கிறோம். கடவுளுங்கிறோம். கடவுளுடைய உண்மையான அர்த்தம் எதுவாக இருந்தாலும் நடைமுறையில என்னவா இருக்கிறது? கடவுளேன்னு மனுஷனை சொல்றோம், நீங்க தான் கடவுள் மாதிரிங்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் இந்த சொல்லினுடைய வீரியத்தை வந்து நம்ம வந்து குறைச்சிட்டோம். ஆனால் அரபு மொழியில வந்து முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த அல்லாங்கிற வார்த்தையை வந்து கடவுளை தவிர யாருக்கும் சொல்லவே மாட்டாங்க. அதனுடைய அகராதி அர்த்தமும் கரெக்டா இருக்கிறது. நடைமுறையிலையும் ஒரு மத குருவை பார்த்து நீங்க தான் அல்லான்னு சொல்ல மாட்டாங்க. பெரிய தலைவரை பார்த்து நீங்க தான் அல்லான்னு சொல்ல அரபுகளும் சொல்ல மாட்டாங்க. உலகத்தில் உள்ள எந்த ஒரு முஸ்லிமும் எந்த ஒரு மனிதனையோ கல்லையோ சூரியனையோ சந்திரனையோ வேறு எதனையும் பார்த்து அல்லாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டார். இப்ப கடவுளை எப்படி யூஸ் பண்ணக்கூடாதுதான், ஆனா யூஸ் பண்றோம். கடவுளை என்ன செய்யறோம்? கடவுள்னா கடவுளுக்கு தான் யூஸ் பண்ணணும். ஆனா நடைமுறையில என்னவா இருக்குன்னு கேட்டா இந்த சொல்ல அதனுடைய உண்மையான அர்த்தத்தை விட்டு நம்ம மாத்தி யாரை வேண்டாலும் கடவுள்னு சொல்ல ரெடியா இருக்கிறோம். நம்மள மாதிரி ஒரு மனிதரா இருக்காரு, வயசுல மூத்தவர்னா கடவுளுங்கிறோம், சாமியாரா இருந்தா கடவுள்னு சொல்லி போடுறோம், ஒரு டாக்டரா இருந்தா நீங்க தான் கடவுள்னு சொல்லி போடுறோம், ஒரு தலைவரா இருந்தா என்ன செய்யறோம், கடவுள்னு சொல்லி போடுறோம். அப்ப இந்த கடவுள் இறைவன் என்கிற அந்த வார்த்தைகள் வந்து உரிய அர்த்தத்தில் பயன்படுத்தப்படாத காரணத்தினால் முஸ்லிம்கள் நாங்க என்ன பண்றோம்னா, கடவுள்னு சொன்னா வேற மாதிரி அர்த்தம் போய்கிட்டு இருக்கிறது, நம்ம அல்லான்னு சொல்லிக்கிறோம், அதான் பேட்டர் இல்லாம இருக்கிறது, அதான் ஒருத்தனுக்கு மட்டும் இல்லதா இருக்கிறது. நம்ம கடவுள்னு வைங்களேன், அப்ப ஆயிரம் கடவுளை உண்டாக்கி விட்டாங்க. அதுல தப்பித்துக் கொள்வதற்காக நாங்க என்ன செய்யறோம்னு கேட்டா, அது நம்மளும் Tamil ல இறைவன் சொல்ற தப்பு கிடையாது, எங்க மார்க்கப்படி கடவுள்னு சொல்வது தப்பு கிடையாது. ஆனா கடவுளுடைய அர்த்தத்தை மாத்திட்டோமா நம்ம.
நம்ம நடைமுறையில கடவுள்னா கடவுளுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணாம மனிதர்களுக்கும் யூஸ் பண்ணி நம்ம பழகிட்டோம். அதுக்காக வேண்டிதான் முஸ்லீம்கள் அல்லான்னு சொல்றமே தவிர, அல்லான்னு அர்த்தம் தான் ஒரு கடவுளுக்கு உள்ள அரபியில் உள்ள ஒரு வார்த்தை. அரபு மொழியில் அல்லாங்கிறது என்னது? கடவுளை குறிப்பதற்குரிய வார்த்தை. அவன் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறான். அல்லாங்கிற வார்த்தையை வந்து கடவுளை குறிக்க மட்டும்தான் சொல்லுவானே தவிர சூரியனையோ சந்திரனையோ தலைவரையோ மதகுருவையோ வேறு எதனையுமோ அல்லாஹ் என்ற வார்த்தையால் அவனும் சொல்ல மாட்டான். உலகத்தில் உள்ள முஸ்லிம்களாகிய நாங்கள் யாருமே சொல்லவும் மாட்டோம். அதனாலதான் அந்த அல்லான்னு சொல்றமே தவிர வேற ஒரு நோக்கம்.